வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக், AR Rahman operation sindoor தொடர்பாக சமூக வலைதளத்தில் ஒரு பதிவு போட்டிருந்தார்ல, சமாதான புறா பறக்கிற மாதிரியான ஒரு சிம்பலை வந்து பயன்படுத்தியிருந்தார். இதுக்கு கடும் கண்டனங்கள் குவிந்தது, கடுமையாக விமர்சனம் முன்வைக்கப்பட்டுச்சு. பகல்காமில் தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட்டுச்சுல, அப்ப அதை கண்டித்து ஒரு ஒற்றை பதிவு நீங்க போட்டீங்களா? போடல. இப்போ ஆபரேஷன் சிந்தூர்ல யாரு டார்கெட் செய்யப்பட்டது? பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பொதுமக்கள் டார்கெட் செய்யப்பட்டாங்களா? பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் டார்கெட் செய்யப்பட்டாங்களா? முழுக்க முழுக்க தீவிரவாதிகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல். அதுக்கு எதுக்காக இப்ப அமைதி புறாவை சமாதான புறாவை பறக்க விடுறீங்க அப்படின்னு AR ரகுமானுக்கு கடும் கண்டனங்கள் இந்தியா முழுவதும் குவிந்தது. ஸோ இதன் எதிரொலியாக போட்ட பதிவை டெலீட் பண்ணிட்டு ஓடிட்டாரு AR Rahman. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நான் முன்னாடி போட்ட பதிவில் சொல்லியிருந்தேன்ல, ஆபரேஷன் சிந்தூர் எதிரொலியாக தீவிரவாதிகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் தான் ஆபரேஷன் சிந்தூர். அதுக்கு பதிலடி கொடுக்குறேன் அப்படிங்கிற பேரில் பாகிஸ்தான் ராணுவம் என்ன பண்ணியிருக்கானுங்க அப்படின்னா, எல்ஓசியில் இருக்கக்கூடிய அப்பாவி இந்திய மக்கள் மீது தாக்குதல் நடத்தியிருக்கானுங்க. ஒரு போர் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அப்பாவி பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு எத்திக்ஸ் இருக்கு. அந்த எத்திக்ஸை மீறி இருக்கானுங்க பாகிஸ்தான். பாகிஸ்தானுடைய ராணுவம் நடத்திய தாக்குதல்ல பலி எண்ணிக்கை 13ஆக உயர்ந்திருக்கு. அப்பாவி பொதுமக்கள் 13 பேர், ஒரு ராணுவ வீரரும் அதுல உட்பட 13 பேர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. 59 பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறது நான் மறுபடியும் சொல்றேன், தீவிரவாதிகளுக்கு எதிராக நடத்தப்பட்ட தாக்குதல். இதற்கு பதிலடி கொடுக்கிறேன் அப்படின்னு இந்திய மக்கள் மீது பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியிருக்கு. இந்தியா சும்மா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? பிரைம் மினிஸ்டர் மீட்டிங் ஆரம்பிச்சிட்டாரு. யார் கூட தெரியுமா? பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் கூட ஆலோசனை வந்து நடத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய NSA Ajith Doval அவர்கள் கூட ஆலோசனை நடத்தியிருக்காரு. பூஞ்சில் நடந்த அட்டாக் இது. பாகிஸ்தான் ஆர்மி பூஞ்ச் பகுதியில் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை மீறி இந்திய மக்கள் மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஆல் ஐஸ் ஆன் பூஞ்ச் அப்படிங்கிற ஹேஷ்டேக் இந்திய அளவில் ட்ரெண்டாக தொடங்கியிருக்கு. எப்படி பகல்காமுக்கு ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறது பதிலடியாக கொடுக்கப்பட்டுச்சோ, இந்த பூஞ்சில் நடந்த இந்த கொடூரத்துக்கு வட்டி முதலமாக கூடிய விரைவாக பதிலடி கிடைக்கும், எழுதி வச்சுக்கோங்க அப்படின்னு இந்திய மக்கள் பதிவுகள் போடுறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்திய மக்களுக்கு கோரிக்கை என்னன்னா, தயவு செஞ்சு இனி துருக்கி, அசர்பைசான் இந்த நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்ளாதீங்க, சுற்றுலாலாம் போகாதீங்க. ஏன்னா இந்த நேரத்தில் பாகிஸ்தானுக்கு வெளிப்படையாக ஆதரவு தெரிவித்த ரெண்டு நாடுகள், ஒன்று துருக்கி, இன்னொன்று அசர்பைசான். ரெண்டு நாடுகள் வெளிப்படையாக பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதனால இனி எக்காரணம் கொண்டும் நம்மளுடைய பணம் எதுக்கு அவங்களுக்கு போகணும்? அஜர்பைசானுக்கும் துருக்கிக்கும் யாரும் பயணம் மேற்கொள்ள வேண்டாம், சுற்றுலா போக வேண்டாம் அப்படிங்கிறது சின்சியரான ஒரு ரெக்வெஸ்ட். இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஒரு கொடூரமான இன்சிடென்ட் நடந்திருக்கு. ஷாஜகான்பூர் அப்படிங்கிற ஒரு பகுதியில் 8 வயது பையன் என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, இந்த ஆபரேஷன் சிந்தூரை தொடர்ந்து இந்தியா வாழ்க பாகிஸ்தான் ஒழிக அப்படின்னு சொல்லிட்டு கோஷம் போட்டு கொண்டாடி இருக்கான்.
இதுக்கு அந்த 8 வயசு பையன் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. 2 பேர் கத்தினால குத்திருக்கானுங்க அப்படிங்கிற ஒரு செய்தி கிடைச்சிருக்கு. ஒருத்தன் பேர் மோஹித் கான், இன்னொருத்தன் பேர் வாசிம் அப்படிங்கிற ரிப்போர்ட் முதல் கட்ட விசாரணையில தகவல்கள் வெளிவந்திருக்கு. இப்போ உத்தரப்பிரதேச காவல்துறை அந்த 2 பேரையும் கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இப்போ நேஷனல் மீடியாக்கள் இந்த செய்திகளை வெளியிட்டு இருக்காங்க. இது ஒரு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. கடைசி டாபிக், இந்தியன் கவர்மெண்ட் இப்போ அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் இராணுவத்தோட சேர்ந்து பணிபுரியணும் அப்படின்னு சொல்லிட்டு இணைந்து செயல்படணும் அப்படின்னு இப்போ உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.